பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே 18, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அரசன் கார்டன் மகால், பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் எதிரில், பெரம்பலூர். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார்.
ஸ்டாலின் 2019 ராகுல் காந்தியை பிரதமராக சொல்லி எடுத்த 53% வாக்குல இருந்து 7% வாக்கு இழந்த போது இழந்த வாக்கில் பெரும்பகுதியை எடுத்தது seeman தானே. ஆக இந்த இடம் நாலாவது ஒருத்தர் வந்து வாக்கு வங்கியை இந்தியாவிலே உயர்த்தினது சீமானுக்கு பெரிய சாதனை. அப்ப எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய உறுதியான நிலைப்பாட்டிலிருந்து மாறி இருக்கலாம். ஆனா seeman தன்னுடைய உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கும்போது வன்னியர் உட்பட சீமானுக்கு வந்து ஒரு கான்செப்ட்ல seeman போல்டா இருக்கிறாயா சொல்லும்போது அந்த வாக்குகளும் இன்னைக்கு சட்டமன்ற தேர்தலில் சீமானுக்கு தெளிவான நிலைப்பாடும் seeman முதல்வருங்கிற இதுவும் சீமானுக்கு ஒரு பெரிய ஜம்பிங்கை கொடுக்கும். அவர் எனக்கு எக்ஸ்க்ளூசிவா இந்த சின்னம் தேவைன்னு சட்டப்படி மம்தா பானர்ஜி வரைஞ்சு கொடுத்து வாங்கினது மாதிரி அவரும் வரைஞ்சு கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. இது அவருக்கு உரிமை. அவர் அதை சாதிச்சுட்டாரு. 36 லட்சம் 8.2% வாக்குக்கு கிடைச்சி வெற்றி. seeman தாயா போல்டு, seeman தாயா மத்திய அரசையும் மாநில அரசையும் துணிஞ்சு எதுக்குறான், அவன் தாயா சுத்த வீரன்னு சி வி சண்முகம் ஆதரவாளர்களே சொல்லுவாங்களா இல்லையா? ஜெயக்குமார் ஆதரவாளர்கள் சொல்லுவாங்களா இல்லையா? பெரியாருக்கு பாரதரத்னம் கேட்கக்கூடிய என் நண்பர் KP முனிசாமிக்கு ஆதரவாளர்கள் சொல்லுவாங்களா இல்லையா? seeman தானே நிலைப்பாட்டில் உறுதியா இருக்காருன்னு சீமானுக்கு தானே வாக்களிக்கணும் பாப்புல. அப்ப சீமானுக்கு அந்த நிலைப்பாடு, அதிமுக வாக்காளர்கள் பிஜேபியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தனக்கு வாக்களிக்கணும்னு அவர் தெளிவா நிற்கிறாரு. அதற்கான அரசியல் நிலைப்பாட்டையும் தெளிவா பேசுறாரு. நிலையான கொள்கை அற்றவராக மாறி மாறி கருத்துக்களையும் நிலைப்பாட்டையும் மாற்றிக்கொள்வராக இருக்கக்கூடிய லீடர்ஷிப்பை விட நிலையான ஸ்டெடியான மத்திய அரசின் துணையின்றி மாநில அரசு, மாநில அரசு துணையின்றி மத்திய அரசு எடுக்கக்கூடிய seeman தலைமைக்கு பேருன்னு அவருக்கு வாக்காளர்கள் முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு seeman அதில் ஜம்ப் பண்ணிடுவார்னு நினைச்சுக்கிட்டு சீமானை வந்து பாஜக கூட போறாரு, அங்க விழுந்த ஓட்டு பிராமணர்கள் ஓட்டு தான், அப்படி இப்படிலாம் வதந்தி சொன்னவங்கெல்லாம் இப்போ தவறுன்னு ஆயிட்டாங்களா இல்லையா?
நிச்சயமா.
நான் சொல்லும் போது கூட.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கும் தம்பி.
சார், seeman அவர்களுக்கு புதிய சின்னம் வழங்கப்பட்ட உடனே உங்களை தான் முதல் ஆளாக பேட்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் கால சூழல் அதுக்கு ஏற்ற மாதிரி அமையவில்லை, அதனால தான் இப்போ எடுக்கிறோம். seeman அவர்களுக்கு நிரந்தர சின்னமாக ஏறுழவன் சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ளது.
இதில் என்ன சிறப்பு மிக்க நிகழ்வுனா, திமுகவிற்கு உதயசூரிய சின்னம் அண்ணா அவர்களின் முன்னிலையிலும் அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னம் எம்ஜிஆர் அவர்களின் முன்னிலையிலும் வரையப்பட்டு பெறப்பட்டது. இந்த இரு பெரும் தலைவர்களின் பாணியில் தற்போது சீமான் அவர்களுக்கு ஏறு உழவன் சின்னம் அவர்கள் கையாலேயே வரையப்பட்டு வழங்கியுள்ளது. இந்த நிகழ்வை வந்து எப்படி பார்க்குறீங்க? இது அரசியல் களத்தில் எந்த அளவுக்கு அவர்களுக்கு கை கொடுக்கும்?
மிகப்பெரிய வரலாற்று சாதனை. ஒருத்தர் 1% வாக்கிலிருந்து 8% வாக்குக்கு வந்து பெரிய சாதனை. இது இந்தியா டுடே மணி எல்லாம் இதுலெல்லாம் வந்து பார்வையற்றவராட்டே இருக்கிறார், அறிவு நாணயமற்றவராக இருக்கிறார், இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டாக இருக்கிறார். ஒருத்தர் 1%லேருந்து 8%க்கு வந்தாருன்னா திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னா வந்தார். அவரோட கொள்கையின் அடிப்படையில் வந்தார். அவர் அதிரடியான கருத்துக்களை சொல்லி, குறிப்பாக அவர் விவசாயத்தை மையமாக வச்சு விவசாய பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரம், இதை பாமர விவசாய மக்கள்கிட்ட சொல்லி வந்தவர். அவருக்கு இன்னைக்கு 8% வாக்கு கிடைச்சதும் ஒரு மாநில கட்சிக்கு ஒரு சிம்பல் உரிமை கிடைக்குது. அந்த உரிமை அவர் வந்து சட்டத்துக்கு உட்பட்டு எடுக்கலாம். அதில் இருக்கிற சிம்பல்ல அவர் எதுவுமே அவருக்கு சரியாக வரல. புலி கேட்டார், உழைக்கும் கரங்கள் கேட்டார், இப்படி எல்லாமே அவருக்கு பிரச்சனை இருக்கும்போது வந்து நீங்களே வரைஞ்சி கொடுத்து எடுத்துக்கங்க, 3 சிம்பல் வரைஞ்சி கொடுங்க, அதில் ஒன்றை நாங்கள் செலக்ட் பண்ணி தரோன்னு கேட்டாப்புல. அதில் ஏர் உழவுன்னு அவர் விவசாய அவர் வரைஞ்சி கொடுத்தாரு, அதை அக்செப்ட் பண்ணாங்க. இதில் கூட அவருக்கு ஈரோடு கிழக்கிலே அது கொடுக்கப்பட்டிருக்கணும். கொடுக்கதா சொன்ன கொடுக்கதா வந்து கொடுக்கல, இந்த பிரச்சனை இருக்குன்னு சொன்னவங்கெல்லாம் வந்து துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிட்டாங்க. அவர் வந்து கடுமையாக முயற்சி பண்ணார். அர்ச்சனா பட்நாயக்க அவரோட ஆதரவான அவரோட வெல்விஷர்ஸான ஊடக நண்பரெல்லாம் அப்ரோச் பண்ணாங்க. தெளிவாக ஈரோடு கிழக்கில் வந்து அவருக்கு அந்த சிம்பல் கிடைக்கக்கூடாதுன்னு திட்டமிட்டவங்க வந்து கிடைக்காமலே பார்த்துக்கிட்டாங்க. ஸோ ஈரோடு கிழக்கில் அவர் மீண்டும் மைக் சின்னத்தில் தான் போட்டிட்டார். ஏதோ ஒரு சின்னம் கிடைக்கணுங்கிறதுக்காக மைக் சின்னத்தை கொடுத்தாங்க. அவர் எனக்கு எக்ஸ்க்ளூசிவாக இந்த சின்னம் தேவைன்னு சட்டப்படி மம்தா பானர்ஜி வரைஞ்சி கொடுத்து வாங்கினது மாதிரி அவரும் வரைஞ்சி கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. இது அவருக்கு உரிமை. அவர் அதை சாதிச்சிட்டாரு. 36 லட்சம் 8.2% வாக்குக்கு கிடைச்ச வெற்றி, மக்களுக்கு கிடைச்ச வெற்றி, மக்கள் ஆதரவுல சீமான் அங்கீகரிக்கப்பட்ட தலைவராக கிடைச்ச வெற்றி. இதில் வந்து ரவீந்திரன் துரைசாமி, குருமூர்த்தி இவங்கெல்லாம் தலையிட்டு வாங்கி கொடுத்தாங்கிறதும், நிர்மலா சீதாராமையார் வாங்கி கொடுத்தாருங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. அண்ட புழுகு ஆகாச புழுகு. அவருக்கு உரிமை, அவருக்கு ரைட்டு, சட்டப்படி அவர் அதை பெற்றிருக்கார்.
கரும்பு விவசாய சின்னம் வந்து பறிக்கப்பட்டு திருப்பி மைக் சின்னம் வழங்கப்பட்டு அரசியல் தேர்தலை சந்தித்த பொழுது சீமான் அவர்கள் சொன்னது வந்து மீண்டும் நான் வந்து விவசாய சின்னத்தை வந்து வாங்கி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுருந்தார். தற்போது அதை சாதித்தம் காட்டியிருக்காரு. எந்த இடத்துல வீழ்த்தப்பட்டோமோ அதே இடத்துல வென்று காட்டியுள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு NTK வேணும்னு சொல்றாங்க. இந்த சாதனை எப்படி சார் பாக்குறீங்க?
ஏற்கனவே நான் பலமுறை சொல்லிட்டேன், இது மிகப்பெரிய அசாத்தியமான சாதனை. 1% வாக்கெடுத்த யாரும் வந்து அரசவைத்துக்கு தான் போயிருப்பாங்க. தன்னம்பிக்கை, உறுதியான நிலைப்பாடு. இன்னைக்கும் தனிச்சு போட்டிங்கிற உறுதியான நிலைப்பாடு சீமானுக்கு மட்டும்தான் தமிழ் மண்ணில் இருக்கு.
ஸ்டாலின் அவரும் உறுதியான நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார். அதை நான் குறை சொல்ல விரும்பல. கூட்டணிங்கிறார். ஏன் அதை நான் ஸ்டாலினை குறை சொல்லலைன்னா, எம்ஜிஆரையும் புரட்சி தலைவரையும் முத்தமிழறிஞருக்கு குறை சொன்ன நீ ஏன் ஸ்டாலினை குறை சொல்லுங்கிற வார்த்தையை ஆதவர்ஜுனா போன்ற ஸ்டாலின் மீது வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் கொண்டவங்க சொல்லலாம். நான் லாஜிக்காக தான் பேசுவேன். ஸ்டாலினே கூட்டணிக்கு வெட்டின்னு ஒத்துக்கிட்டு போயிட்டாரே. எப்பா நான் ஜெயிக்கல, நான் ஆர்கே நகரில் 3வது போய் தான் போனேன். திருமாவளவன் 0.7 தான் எடுத்தார், வைகோ 0.9 தான் எடுத்தார், கம்யூனிஸ்ட் 6 தான் எடுத்தார், காங்கிரஸுக்கு கன்னியாகுமரி தவிர டெபாசிட் கிடையாது. நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கெமிஸ்ட்ரியில் அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனதுனால நாங்கள் ஜெயித்துட்டு இருக்கிறோம், கூட்டணியின் வெற்றி தாங்கிறத ஸ்டாலின் சொல்லிட்டு போயிட்டார். ஸோ ஸ்டாலின் அந்த இடத்துக்குள்ளே நான் அவர் உண்மையை ஒத்துக்கிட்ட பிறகு அவர் மேலே விமர்சனம் வைக்கிறது வன்மம் காழ்ப்புணர்ச்சி கொண்ட விமர்சனமாக தான் இருக்கும், நடுநிலையான பார்வையாக இருக்காது. நான் இதைத்தான் சொல்கிறேன். ஆர்கே நகரில் 3வது போனவர் தான் காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில் ஒரு கூட்டணியில் ஜெயித்துட்டு இருக்கிறாரு. ஓகே, அவர் கூட்டணிக்கு 45% வாக்கு 3 தடவைக்கு மேலே பெற்றுட்டாரு. ஸோ நம்ம விமர்சனம் நாணயமாக நேர்மையாக வைக்கிறோம். அவர் 3வது போனதையும் சொல்லி தான் வைக்கிறோம். திருமாவளவன் 0.7 போனதையும் சொல்லி தான் வைக்கிறோம். கம்யூனிஸ்ட் 6 போனதையும் சொல்லி தான் வைக்கிறோம். அப்போ அவங்க கூட்டணி போகிறாங்க, கூட்டணி தான் நாங்கங்கிறத அவங்க ஒத்துக்கிட்டாங்க. எங்கள் வெற்றிக்கு காரணம் கூட்டணிங்கிறத ஸ்டாலின் ஒரு முறை இல்லை பல முறை சொல்லிட்டாரு. அது ஒரு கெமிஸ்ட்ரி உள்ள கூட்டணி ஆட்டம் இருக்குது. அடுத்தபடியாக seeman வந்து தெளிவாக நான் தனிச்சு தான் போட்டியிடுவேன், எங்கள் கூட்டு மக்களோட தான், மக்களை நம்பி நான் நிற்கிறேன், என் விவசாயிகளை நம்பி நிற்கிறேன், நான் தனிச்சு தான் நிற்பேன் 214ன்னு தெளிவாக அடித்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இப்போ நீங்கள் வந்து பாஜகவை வந்து இன்னைக்கு seeman அளவுக்கு இந்தியாவிலே யாரும் விமர்சிக்கலை. எனக்கு அது உடன்பாடா இல்லையாங்கிறது வேற விஷயம். மீண்டும் சொல்கிறேன், எனக்கு அது அவரோட கருத்து என்னங்கிறத நான் சொல்ல வர்றேன்.
அது அவருடைய தனிப்பட்ட கருத்து.
உளவுத்துறை ஃபெயிலியர், மத்திய அரசின் ஃபெயிலியர், போர் தேவையில்லை, சிந்து நதி நீரை
நிறுத்தந்த தவறு
தடுத்தது தவறு, இதெல்லாம் ப்ரொஃபசர் சீனிவாசன் அவர் கருத்தை சொல்றார், அவர் அவர் ஐடியாலஜி படி சொல்றார். அதை நான் விமர்சனத்துக்குள்ளாக்க விரும்பல. ப்ரொஃபசர் சீனிவாசனுக்கு அவர் கருத்து அவர் உரிமை. ஆனால் seeman இதை வந்து தெளிவாக சொல்றாரு. அப்போ seeman இன்னொன்று சொல்றாரு, வக்போர்டு விஷயத்துல seeman தான் சொல்றாரு, நீங்க திருப்பதி தேவஸ்தானத்துல ஒரு முஸ்லீமையும் ஒரு கிறிஸ்டினையும் போடுவீங்களா? நீங்க இந்த அறநிலைத்துறை இதுல வந்து ஒரு கிறிஸ்டினையும் முஸ்லீமையும் மெம்பரா போடுவீங்களா? அப்போ கிறிஸ்தவ அறநிலை முஸ்லீம் அறநிலைத்துறையில மட்டும் ஏன் இந்துக்களை போடுறீங்கிற ஒரு கொஸ்டின் அவர் வைக்கிறார். ரைட்டா ராங்குக்குள்ள நான் போகல, தெள்ள தெளிவா ஒரு சப்ஜெக்டை தெளிவா வைக்கிறார்களா? இதை வந்து ப்ரொஃபசர் சீனிவாசன் போன்றவங்க விமர்சிக்கிறது அவங்க ஐடியாலஜி படின்னு அவங்க பேசுறது நியாயம். ஆனா seeman அதுல தெளிவா இருக்கிறார். அப்போ கூட்டணிங்கிறதுல ஸ்டாலின் தெளிவா இருக்கிறாரு, தனிச்சு போட்டியிடுங்கிறதுல seeman தெளிவா இருக்கிறார்.
seeman
இதைத்தானே ஒரு நேர்மையான அரசியல் விமர்சகர்கள் சொல்லணும், சுமன் சி ராமன்கள் சொல்லணும், இவர் இந்தியா டுடே மணி சொல்லணும், லட்சுமி சுப்பிரமணியம் சொல்லணும், பிரியன் சொல்லணும், குபேந்திரன் சொல்லணும். அரசியல் விமர்சகர்கள் கண்ணுக்கு இது தெரியலையா? அதுதான் நான் சொல்றேன். அப்போ சீமானுக்கு பலம்ங்கிறது என் கண்ணுக்கு தெரியுது. தனிச்சு போட்டினா சீமானுக்கு பலம். இந்த அளவுக்கு பிஜேபி இந்தியாவிலே அடிக்கிறது seeman தான். சரி தவறுங்கிறது கருத்துக்கள் மாறுபடலாம். ஆனா அவர் அடிக்கிறாரு நிற்கிறாருன்னு சொன்னா எடப்பாடிக்கு 23% அதிமுக கூட்டணி வாக்க குறிவைக்கிறாரு. இதை சொல்றதுக்கு உங்களுக்கு ஏன் கசக்குது, தீல மிடிச்ச மாதிரி அவ்வாவான்னு கதறீங்க? அரசியல்வாதி தாங்க சீமான், அரசியல் கருத்தை தாங்க சொல்றாரு. அதுல சீமானுக்கு பார்வை 2024 எடப்பாடியும் புரட்சி தமிழர்னு தன்னை போட்டுக்கிட்டு பாஜகவை விமர்சனம் பண்ணாரு. புரட்சி தமிழர்னு பட்டத்தை அவரே அவருக்கு போட்டுக்கிட்டு பாஜக விமர்சனம் பண்ணாரு. புரட்சி தமிழராக தான் அவர் 23% வாக்குகளை எடுத்தார். 19.4 அவருக்கு, முபாரக்குக்கு அரை, கிருஷ்ணசாமிக்கு அரை, தேமுதிகவுக்கு 2.6, 23% வாக்குகளை. அதில் பிஜேபி தேமுதிக கொஞ்சம் பிஜேபி சப்போர்ட்டான ஆட்கள் தான் ஓரளவு. இவர் வந்து பிஜேபி கூட 26லயும் கூட்டணி இல்லை, 29லயும் கூட்டணி இல்லை, எப்பவும் கூட்டணி இல்லைன்னு தானே சொல்லி எடுத்தாரு. ஏன் சிவி சண்முகத்தை நானே புகழ்ந்தேன். சிவி சண்முகம் மனச்சாட்சி உள்ளவர், நேர்மையானவர்னா நீதிமன்றத்துக்கு வருவீங்க, அப்ப நான் கிராஸ் பண்ணுவேன். உங்களை நான் புகழ்ந்து சொன்னது. மத்திய அரசின் துணையின்றி மாநில அரசையும், மாநில அரசின் துணையின்றி மத்திய அரசையும் எதிர்க்கக்கூடிய போல்டான லீடர் சிவி சண்முகம்னு சொன்னால, இப்ப சிவி சண்முகம் ஆதரவெல்லாம் யாருக்கு ஓட்டு போடுவான்? எப்பா சிவி சண்முகம் மத்திய அரசு கிட்ட எடப்பாடி நிழல்ல நிக்கிறனால பணிஞ்சிட்டாரியா, சிவி சண்முகம் படுத்துட்டாரியா, படுத்தே விட்டாரியா சிவி சண்முகம். சீமான்தாயா போல்டு, சீமான்தாயா மத்திய அரசையும் மாநில அரசையும் துணிஞ்சு எதுக்குறான், அவன் தாயா சுத்த வீரன்னு சிவி சண்முகம் ஆதரவாளர்களே சொல்லுவாங்களா இல்லையா? ஜெயக்குமார் ஆதரவாளர்கள் சொல்லுவாங்களா இல்லையா? பெரியாருக்கு பாரதரத்னம் கேட்கக்கூடிய என் நண்பர் KP முனிசாமிக்கு ஆதரவாளர்கள் சொல்லுவாங்களா இல்லையா? இன்னும் எத்தனை இவர் செல்லூர் ராஜு பாஜக எதிர்ப்பாளர் அவருக்கு ஆதரவாளர்கள் சொல்லுவாங்களா இல்லையா? இவர் ராஜேந்திர பாலாஜி விட்டுருங்க, அவர் பாஜக ஆதரவாளர். அப்போ அதிமுகவில் உள்ள பாஜக எதிர்ப்பாளர்கள் 2024 பாஜக என்டிஏ எதிர்த்து இந்தியா பிளாக்கை எதிர்த்து 23% வாக்குகள் பெற்றாங்க. அதில் 19.4% வாக்குகள் எடப்பாடி பழனிசாமி ஐயா தலைமைக்கு விழுந்தது. அவர் முன்ன விட அதிகம் பெற்றுட்டோம், 2019 பாஜக கூட நின்னதை விட அதிகம் பெற்றுன்னு என் நண்பர் KP Munisamy சொன்னாரு. இப்போ அவங்கெல்லாம் நிலைப்பாட்டை மாறி இருக்காங்க, பல்ட்டி அடிச்சுட்டாங்க. அப்போ மக்கள் மத்திய அரசின் துணை மாநில அரசு, மாநில அரசின் துணை என்று மத்திய அரசின் துணை எதிர்க்கக்கூடியவர் நன்னால் புகழப்பட்டவர், என்னால் பாராட்டப்பட்டவர், என்னால் போற்றி புகழப்பட்ட சிபி சண்முகம் இப்போ அப்போ அப்படி பல்ட்டி ஆயிட்டாரு, பல்ட்டி அடிச்சுட்டாரு, விழுந்துட்டாரு, விழுந்தே விட்டார் ஐயா சிவி சண்முகன் ஆகி போச்சு. அப்போ அந்த ஓட்டர்ஸ் வீரவன்னியனாக்கும் சிவி சண்முகன் சொன்னவெல்லாம் இப்ப யாருக்கு ஓட்டளிக்க இருப்பான்? சீமான் தானே நிலைப்பாட்டில் உறுதியா இருக்காருன்னு சீமானுக்கு தானே வாக்களிக்கணும் பாப்புல. அப்போ சீமானுக்கு அந்த நிலைப்பாடு, அதிமுக வாக்காளர்கள் பிஜேபியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தனக்கு வாக்களிக்கணும்னு அவர் தெளிவா நிற்கிறாரு. அதற்கான அரசியல் நிலைப்பாட்டையும் தெளிவா பேசுறாரு. இதை நான் கமெண்ட் பண்றேன், இதை நான் இந்த விமர்சனத்தை நான் வைக்கிறேன். இது இடும்பவன கார்த்திக் போன்ற சகோதரர்கள் இதுல மாறுபட்டு தங்கள் கருத்தை தெளிவா சொல்லலாம். பட் இதுல அறிவு நாணயமற்றவர்களாக இருக்கவங்க ரங்கராஜ் பாண்டே, இவங்க சுமன் ஸ்ரீராமன், JVC Sriram போன்றவங்களாம் இதை சொல்லணும். சீமான் இதை சொல்றத கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ப்ரொஃபசர் சீனிவாசனை அவர் ஐடியாலஜிலேருந்து அவர் விமர்சிக்கிறாருங்கிறத நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது வந்து மீண்டும் மீண்டும் சொல்றேன், எனக்கும் அதில் கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஆனால் அவரோட நோக்கம் இதுல CV சண்முகத்தோட போல்டான உண்மையான தலைவர் சீமான் தாங்கிறத CV Shanmugam ஆதரவாளர்களே இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு. அப்போ அதிமுகவுக்குள்ள பிஜேபியை ஏற்றுக்கொள்ளாத வாக்காளர்கள் சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. அதைத்தானே நீங்க இன்னைக்கு பதிவு பண்ணணும். அதை பதிவு பண்ணதுக்கு அரசியல் விமர்சகர்களுக்கு ஏன் கசக்குது? மக்கள் தீர்ப்பளிக்கட்டு 2026 சீமானோட இந்த போல்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கு நோக்கம் 23% அதிமுக அணி வாக்குகள் பாஜகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகாதுன்னு அவர் நினைக்கிறாரு. அதுல பெரும்பகுதி தனக்கு வரும்னு நினைக்கிறாரு. அது வருமா வராதா, மக்கள் என்ன தீர்ப்பளிப்பாங்கிறது ஜனநாயகத்துல மக்களின் உரிமை, மக்கள் தீர்ப்பளிக்கட்டு. ஆனா சீமான் எதிர்பார்க்கிறாருங்கிறதுலையும் இந்தியாவிலே யாரும் சொல்ல முடியாத பலமான கருத்துக்களை சொல்றாருங்கிறதும் 100க்கு 100 உண்மை. இதனாலதான் எக்ஸ் ஒரு பொய்யான கருத்தை சீமானை பற்றி சொன்னாலும் அது கதிரவனை கண்ட பனித்துளிப்பாறு அடிபட்டு போச்சு. ஒய் இன்னொரு வதந்தியை பரப்பி விட்டாலும் அதுவும் அடிபட்டு போகுது. புறமொழியாளர்கள் சீமான் தனிச்சு நின்று எடப்பாடி ஈர்ப்பு சக்தி இல்லாத நிலையான கொள்கை அற்றவராக மாறி மாறி கருத்துக்களையும் நிலைப்பாட்டையும் மாற்றிக்கொள்வராக இருக்கக்கூடிய லீடர்ஷிப்பை விட நிலையான ஸ்டெடியான மத்திய அரசின் துணையின்றி மாநில அரசு, மாநில அரசு துணையின்றி மத்திய அரசு எடுக்கக்கூடிய சீமான் தலைமைக்கு பேருணவர்க்க வாக்காளர்கள் முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு சீமான் அதில் ஜம்ப் பண்ணிடுவார்னு நினச்சிக்கிட்டு சீமானை வந்து பாஜக கூட போறாரு, அங்கே விழுந்த ஓட்டு பிராமணர்கள் ஓட்டு தான், அப்படி இப்படிலாம் வதந்தி சொன்னவங்கெல்லாம் இப்போ தவறுனி ஆயிட்டாங்களா இல்லையா?
நிச்சயமா.
நான் சொல்லும் போது கூட நான் விருப்பப்படுறேன்னு சொன்னேனே தவிர சீமான் தன் நிலைப்பாட்டில் தெளிவாக தான் இருக்காராங்கிறத பதிவு பண்ணிட்டு தான் நான் சொல்றேன். அதனால ஒவ்வொருத்தரும் தங்கள் விருப்பத்தை சொல்லும் போது சீமான் என்ன நிலைப்பாட்டில் இருக்காருங்கிறத பதிவு பண்ணிட்டு சொல்றதுதான் அறிவு நாணயம் உள்ள செயல், அல்லது இன்டலெக்சுவல் டிசானஸ்டி. அது யார் பண்ணாலும், என் சகோதரர்கள் தான், பாண்டியனாலும் சரி, சுமன் ஸ்ரீராமனாலும் சரி, குபேந்திரனாலும் சரி, இந்தியா டுடே மணினாலும் சரி, எல்லாரும் என் மதிப்புக்குரிய சகோதரர்கள் தான். யார் மேலும் எனக்கு எந்த கிரட்ஜும் கிடையாது. கருத்தை தான் நான் சொல்ல வர்றேன். நீங்க கருத்துக்களை சொல்லும் போது சீமான் இப்படி ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள இருக்காருங்கிறத சொல்லணும். இது இந்தியாவிலே இப்படி ஒரு போல்டு நிலைப்பாடை யாரும் எடுக்கல. நோக்கம் நிலையற்ற தன்மை கொண்ட லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாத, ஈர்ப்பு சக்தி அற்ற, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி அற்ற எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலத்துல 1% இருந்த சீமான் இப்ப 8% வந்திருக்காரு. மீண்டும் எடப்பாடி பழனிசாமியோட பல்ட்டி அவரோட வாக்காளர்களுக்கு ஏற்றுக்கொள்ளதா இருக்காது. அவங்க சீமானை ஆதரிப்பாங்கிறது தான் சீமானுக்கு நிலைப்பாட்டோட அரசியல் கணக்குங்கிறத நான் பதிவு பண்றேன்.
ஓகே சார், குறிப்பாக இப்போ 2024 மைக் சின்னம் வந்து அளிக்கப்பட்ட போது சீமான் அவர்கள் சொன்ன விதயம், அதாவது அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் மைக் சின்னம் இல்லாமல் எங்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் தான் நாங்கள் 10% வந்து தாண்டி இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இப்போ திருப்பி வந்து ஏர் உழவன் சின்னம் வந்திருக்கு, அதுவும் சீமான் முகம் போலவே 2026 தேர்தலில் சீமான் முதல் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுகிறார். இந்த காரணங்கள்லாம் 2026 தேர்தலில் எந்த அளவுக்கு சார் இன்னும் அவங்களை அடுத்த கட்ட வளர்ச்சியை கொண்டு சேர்க்கும்?
இதுவும் நான் ஆதாரத்தோட தான் சொல்றேன்.
பாராளுமன்ற தேர்தலில் நாலாவது வந்த ஒருத்தர் 2% தான் போவாருன்னு என் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய வெர்சன்டைல் ஜீனியஸ் ஐயா சுமன் ஸ்ரீராமன் ஐயா அவங்க சொன்னாங்க. ஆனால் நான் ஒருத்தன் தான் சொன்னேன், seeman 8% வருவாருன்னு சொன்னேன்.
நிச்சயமா
அதை வந்து இன்னைக்கு பிஎம்ஓ மோடி பெருசாக பார்க்குறாரு, சோனியா காந்தி அம்மையார் பெருசாக பார்க்குறாங்க. ஏன்னா இந்தியாவிலே சுமன் ஸ்ரீராமன் அவங்க சொன்ன கருத்தோட கான்செப்ட் கரெக்ட். மூணாவது இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏக்கும் இடையில மூணாவது வந்த மாயாவதி கீழே போயிட்டாங்க, சந்திரசேகர் ராவ் கீழே போயிட்டாப்புல, ஐஎன்எல்டி கீழே போயிட்டாப்புல, என் பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கீழே போயிட்டாப்புல. இப்படி மூணாவது இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏக்கும் இடையில மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் இடையில மூணாவது நின்ன கட்சிகளே கீழே போயிட்டாங்க.
இந்திய கூட்டணி
இங்க தமிழ்நாட்டில் மூணாவது வந்த எடப்பாடி பழனிசாமி வன்னியர்களின் ஆதரவுல தாக்கு பிடிச்சார். இதுவும் நான் பச்சையா உடைச்சு பேசுறாங்க. மற்றவன் போலியா பொய்யா ஏசுருமுக்குல இருந்து கலர் கலரா ரீல் விட்டுக்கிட்டு களம் தெரியாம பொய்யா பேசிட்டு இருக்காங்க. கருத்து பார்வையற்றவர்களா இருக்காங்க. வன்னியர்கள் ஆதரவுல ரெண்டாவது இடத்தை ஐயா எடப்பாடி பழனிசாமி பிடிச்சார். இங்க ராமதாஸ் வந்து தனிச்சு போட்டிட்டு நாம 4 சீட்டு ஜெயித்தோம், கூட்டணியில் 5 சீட்டார்னா அவர் வந்து மொத்த வன்னியரையும் நாளைக்கு எடப்பாடிகிட்ட இழந்துக்கிட்டு கட்சியை காலியாயிருமோன்னு அச்சப்படுறாரு. வெற்றியும் கிடைக்காது, கட்சியை காலியாயிருமோன்னு அச்சப்படுறாரு. காரணம், வன்னியர்கள் வந்து மக்களவைத் தேர்தலில் மூணாவது வந்த எடப்பாடி பழனிசாமியை காப்பாத்தினாங்க. அதே வேளையில நாடார்கள் காப்பாற்றல. நாடார்கள் மூணுமே டெபாசிட் போயிட்டு கன்னியாகுமரியில் நாடார்கள் 60%, எடப்பாடி பழனிசாமிக்கு 4%, திருநெல்வேலியில் நாடார்கள் 30-35%, எடப்பாடி பழனிசாமிக்கு 8%, தூத்துக்குடியில் நாடார்கள் 30-35%, எடப்பாடி பழனிசாமிக்கு டெபாசிட் போயிட்டு. அதற்கு பிறகும் தென்காசியில் வந்து டெபாசிட் வந்ததுன்னா தேவேந்திரகுல வேளாளர்களாட்டும் தெலுங்கு தாய்மொழி சகோதரர்களாட்டும் தான் டெபாசிட் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்தது. விருதுநகர் கதை வேற. இந்த சூழ்நிலையில மூணாவது வந்த எடப்பாடி பழனிசாமி ஓரளவு அவரும் விழுந்துட்டாரு. தாக்கு பிடிச்சது வந்து வன்னியர் ஓட்டால தாக்கு பிடிச்சாரு. நாடார்கள்ட்ட விழுந்துட்டாரு, கோயம்புத்தூர் நீலகிரியில் விழுந்துட்டாரு, சென்னையில் விழுந்துட்டாரு, முக்குலத்தோர்கிட்ட ராமநாதபுரத்தில் விழுந்துட்டாரு. 9% தான், பன்னீர் முன்னாடி 9% தான். தேனியில் தினகரன்ட்ட விழுந்துட்டாரு. ஆனால் seeman நாலாவது வந்தவர் 3.8% வாக்கெடுத்தவர் 8.2% வாக்கெடுத்தார். மனச்சாட்சி உள்ள அரசியல் விமர்சகர்களே பேசுங்க. மனச்சாட்சி உங்களுக்கு இருந்ததுன்னா இந்தியா டுடே மணி பேசுங்க. மனச்சாட்சி உங்களுக்கு இருந்ததுன்னா ஐயா சுமன் சி ராமன்ஜி பேசுங்க. இல்ல சீமானாலே அங்கீகரிக்கப்படக்கூடிய seeman வளர்ச்சிக்கு உறுதுணையா இருந்த ரங்கராஜ் பாண்டே பேசுங்க. உண்மையை பேசுங்க, தரவுகளை பேசுங்க. ரவீந்திரன் துரைசாமி மாதிரி ஆணித்தரமா டேட்டாவோட பேசுங்க. 2019 seeman எடுத்தது மக்களவை தேர்தலில் 3.8% வாக்கு. தினகரன் 5.5 எடுத்தாரு. கமலஹாசன் 37 தொகுதி போட்டு 3.7 எடுத்தாரு. நான் இன்னைக்கும் சொல்றேன், கமலஹாசன் பிரச்சாரம் பண்ணியிருந்தா 4% போயிருப்பாரு. நான் என்னைக்குமே உண்மையை தான் சொல்லுவேன். seeman 3.8, கமலஹாசன் 3.7ன்னு கமலஹாசனை நான் குறைச்சி மதிப்பிடல. கமலஹாசன் பிரச்சாரம் பண்ணியிருந்தா 4 போயிருப்பாரு. 39 கேண்டிடேட் போட்டிருந்தா அவரும் 4 வந்திருப்பாரு. seeman எடுத்தது 3.8 தான்.
நான் எந்த இடத்துலையுமே சீமானை பற்றி எதுவுமே சொல்லி தப்பா போனதில்லை. உள்ளாட்சி தேர்தலில் seeman வந்து மூணாவது வரமாட்டாரு, அண்ணாமலையும் பாஜகவும் தான் மூணாவது வருவாங்கன்னு ஆணித்தரமா சொன்னவன்.
உள்ளாட்சி தேர்தல்.
ஆதன் மாதேஷ் உள்ள வீடியோ எடுத்து பாருங்க. இந்த மாதிரி ஆணித்தரமா சொல்லக்கூடிய சக்தியா எனக்கு ஏன் இருக்குதுன்னா, நான் சொன்னது கரெக்டா இருக்குன்னு கிரெடிபிலிட்டியோட சொல்லக்கூடியவன். அந்த seeman தான் 2024 8.2 போனார். 4.4% வாக்கு திமுக அணி இழந்த வாக்குல seeman எழும்பியிருக்கிறாரு. எடப்பாடி எழும்பல்ல. எடப்பாடி 1% கூட நாட்டு KP Munusamy சொல்றது போய் 19.4 தான் எடப்பாடி பழனிசாமி எடுத்தாரு, கூட்டணியில தான் எடுத்தாரு. அதுவும் முபாராக்கு 0.5%ஐயும் கிருஷ்ணசாமிக்கு 0.5% குறைச்சிட்டா 19.4 தான். 2019 என்ன எடுத்தாரோ அதே தான் 2024 எடுத்தாரு. ஆனா seeman 4.4% வாக்கு அதிகம் எடுத்தார். அப்போ நான் பாண்டேக்கு கேட்கிறேன், நான் சுமன் ஸ்ரீராமனுக்கு கேட்கிறேன், நான் இந்தியா டுடே மணிக்கு கேட்கிறேன், நான் லட்சுமி சுப்பிரமணியத்துக்கு கேட்கிறேன், நான் பிரியனுக்கு கேட்கிறேன், நான் என் தம்பி லட்சுமணனுக்கு கேட்கிறேன், எல்லாத்துக்கும் கேட்கிறேன். ஸ்டாலின் 2019 ராகுல் காந்தியை பிரதமராக சொல்லி எடுத்த 53% வாக்குல இருந்து 7% வாக்கு இழந்த போது இழந்த வாக்கில் பெரும்பகுதியை எடுத்தது seeman தானே.
நிச்சயம்
இதுதானே உண்மை. அப்ப ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு பெருசா இருக்காது, பெருசா இருக்காது. நான் அதையும் ஒத்துக்கிட்டு தான் பேசுவேன். ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு பெருசா இருக்காது. எவ்வளவு வருதோ அதுல பெரும்பகுதி சீமானுக்கு தானே போகும், நிலையான கொள்கைகளோடு இருக்கக்கூடிய சீமானுக்கு தானே போகும். மாறி மாறி நிலைப்பாடு எடுக்கக்கூடிய, பல்ட்டி அடிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி போகும்? ஆக இந்த இடம் நாலாவது ஒருத்தர் வந்து வாக்கு வங்கியை இந்தியாவிலே உயர்த்தினது சீமானுக்கு பெரிய சாதனை. மூணாவது வந்தவங்களே ராகுல் காந்திக்கும் மோடிக்கும் எதிராக வாக்கு வங்கியை உயர்த்த முடியல. இப்ப மக்களவை தேர்தலிலே 8% வந்தவர், சட்டமன்ற தேர்தல் அவருக்கான தேர்தல், அவருக்கு நிலைப்பாட்டில் அவர் 8% வாக்கெடுத்தார். அதே நிலைப்பாட்டில் எடப்பாடி பழனிசாமி 23% வாக்கெடுத்தார். இப்ப எடப்பாடி பல்ட்டி அடிச்சு கலர் மாறிட்டாரு, நிலைப்பாட்டை மாத்திட்டாரு.
நிச்சயமா.
சீமானுக்கு போல்ட்னஸ் இல்ல, உறுதியான நிலைப்பாடு இல்ல. அண்ணாமலை அதை சொன்னார், சுட்டி காட்டினாரு. சீமானுக்கு உறுதியான நிலைப்பாடு எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அப்ப எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய உறுதியான நிலைப்பாட்டிலிருந்து மாறி இருக்கலாம். ஆனா seeman தன்னுடைய உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கும்போது இந்த 23% மூணாவது எடுத்த வாக்காளர்கள்ல வன்னியர் உட்பட சீமானுக்கு வந்து ஒரு கான்செப்ட்ல seeman போல்டா இருக்கிறான் ஐயா. நம்ம CV Shanmugam கூட அவ்வளவு போல்டு இல்லையா? ரவீந்திரன் துரைசாமி நியாயத்தை தானே சொன்னான். மத்திய அரசின் துணையின்றி மாநில அரசு, மாநில அரசு துணையின்றி மத்திய அரசு கூட போல்டானவர் CV Shanmugam. கோர்ட்ல கூட அவன் அதை நான் CV சண்முகத்துல எனக்கு எந்த கிரட்ஜும் கிடையாது, இதுவும் கிடையாது, ரொம்ப போல்டான லீடர்னு தானே சொன்னான். ஆனா seeman தானே போல்டா இருக்கான், CV Shanmugam படுத்தே விட்டார் ஐயான்னு சொல்லும்போது அந்த வாக்குகளும் இன்னைக்கு சட்டமன்ற தேர்தலில் சீமானுக்கு தெளிவான நிலைப்பாடும் seeman முதல்வருங்கிற இதுவும் சீமானுக்கு ஒரு பெரிய ஜம்பிங்கை கொடுக்கும். அது தெளிவா அதை நான் ஒருத்தன் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன் கொடுக்கும் எப்படி கொடுக்கணுங்கிறது லாஜிக்கா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதே வேளையில விஜய் வந்து ஒரு கருத்தை உருவாக்குறாங்க விஜய் மையமா வச்சு. அந்த உருவாக்கக்கூடிய கருத்தும் விஜய்க்கு எலிஜிபிலிட்டி கிடையாது, இன்எலிஜிபிள் தான். அவர் வந்து கமல்ஹாசன் அளவுக்கு தகுதி திறமை மிக்கவர் அல்ல. கமல்ஹாசன் அளவுக்கு 39 கேண்டிடேட், 37 39 கேண்டிடேட் போடக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ளவர் அல்ல. கமல்ஹாசனுக்கு திறமையும் விஜய்க்கு திறமையும் ஒப்பிட்டு பார்த்தால் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்து கமல்ஹாசன் போல் திறமையானவராக இல்லாமல் திறமையற்றவராக இருந்தவர் தான் விஜய். கமல்ஹாசன் எலிஜிபிள், விஜய் இன்எலிஜிபிள். 2019 கமல்ஹாசன் பாராளுமன்றத்துக்கு ஃபுல்மையா டிக்கெட் கேண்டிடேட் போட்டார். விஜய் போட முடியாம வெறும் லெட்டர் பேடா இருந்தார். இப்பவும் கேண்டிடேட் இல்லாம கேண்டிடேட் தேடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜய் வந்து விக்கிரவாண்டியில போலரைசேஷனுக்கு பயந்து, அலைக்கு பயந்து என்னைக்கு குளிக்க முடியும், அலைக்கு பயந்து வன்னியர் பறையர் போலரைசேஷனுக்கு பயந்து களத்துக்குள்ளே நுழைய முடியாத கோழைத்தனமான ஒருத்தராக இருந்தார். ஆதவர்ஜுனா ஜான் ஆரோக்கியசாமி யாரை வச்சு வேணாலும் பதில சொல்லு, என்ன திட்டுறதை விட்டு என் கருத்துக்கு பதில சொல்லு. கருத்துக்கு உன்கிட்ட கருத்து கிடையாது, அதனால என்ன ஏதாவது திட்டுவ, அதை பற்றி நான் கவலைப்படக்கூடியவன் இல்லை, திட்டிட்டு போ. அதே மாதிரி ஈரோடு கிழக்குலையும் அவர் நிற்க முடியாமல் இருந்தவர். அவர் இன்னைக்கும் நிற்க முடியாம ஒரு டிடிவி தினகரன் ஆர்கேனர் வெற்றி வீரர், ரியலாட்டே வெற்றி வீரர், இவர் இடைத்தேர்தலுக்கே வர முடியாத ஒரு விஜய். அந்த மாதிரி குழப்பமான நிலைப்பாட்டில் தான் விஜய் இருக்கிறாரு. சீமானுக்கு தெளிவான நிலைப்பாடு, 234 தனித்து போட்டி, தனித்து போட்டி என்பதே கொள்கை முடிவாக எடுத்து நிற்கக்கூடியவர் சீமான். தனித்து விடப்பட்டு வேற வழி இல்லாம எடப்பாடிக்கு போன வருஷம் பிறந்தநாள் வாழ்த்துக்கு தெரிவிச்சு இந்த வருஷம் எடப்பாடி நம்மளை மதிக்கல, பலம் நிரூபிக்காத விஜய் எடப்பாடி மதிக்கல, பலம் நிரூபிக்காத ஒருத்தர் தன் வாக்குகளை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு எடப்பாடி மதிக்காம பிஜேபி பக்கம் போயிட்டாருன்னு இந்த வருஷம் வாழ்த்து தெரிவிக்காம பதறிட்டு இருக்கக்கூடியவர், தனித்து விடப்பட்டு பதறிட்டு இருக்கக்கூடியவர் விஜய். சீமான் வாழ்த்து தெரிவிச்சாரா? தெரிவிச்சாரு. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மன்றம் எடப்பாடி கொடுத்தாருங்க தெரிவிச்சாரா? ஆமா. தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டாருங்க கொடுத்தாரா? ஆமா. இது ரெண்டுக்குமே காரணம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு பிஜேபிக்கு டிரான்ஸ்பர் ஆகாதுன்னு சீமான் கணக்கு போடுறாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கும் காங்கிரசுக்கும் எதிராக எடுத்த 19.4% வாக்குல பெரும் பகுதி தன் தலைமைக்கு வரும்னு சீமான் கணக்கு போடுறாரு. அது மக்களுக்கு தெரியும். ஏசியூர் அரசியல் விமர்சகர்களுக்கு தெரியாம இருக்கலாம். பாண்டேக்கள் போன்றவங்கெல்லாம் இது நடக்கும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சுமன் ஸ்ரீராமனும் நடக்கும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சீமான் இப்படி கணக்கு போடுறாரு, இப்படி கணக்கு போட்டு தான் 1ல இருந்து 8ல வந்தாரு. எடப்பாடி பழனிசாமி ஓட்ட சீமான் பலகீனப்படுத்த முடியும்னு கணக்கு போடுறாருங்கிற அந்த உண்மையை கில்லிங்கின் சைலன்ஸ் பண்ணக்கூடாதுங்கிறதான் என்னோட பார்வை. ஸோ மக்களவை தேர்தலிலே 4வது சக்தியா வந்து 8% வாக்கெடுத்தவர். காங்கிரசும் திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள். திமுகவை அண்ணா திமுக அடிக்கிறாரு, காங்கிரஸ் பாஜகவுக்கு ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள்னு. அந்த நிலைப்பாட்டை அவர் எடுக்கும்போது சாட்சாத் ஜான் ஆரோக்கியம் சாமி, சீமான் மக்களவைத் தேர்தலில் ஓட்டு குறையும், ராகுல் காந்திக்கு தான் அங்க மக்கள் போடுவாங்க, 4% சீமான் பெறுவார்னு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இன்னைக்கு விஜய்க்கு 12 கோடி ரூபாய் விஜய்கிட்ட வாங்கிக்கிட்டு ஸ்ட்ராட்டஜி விஜய் பண்றாருல, இதே சாட்சாத் ஜான் ஆரோக்கியசாமி சொன்னாரு, சீமான் 4% பெறுவாருன்னு சொன்னாரு. நான் சொன்னேன், திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு சொல்றதுல சீமான் போல்டுல எழும்புவாருன்னு. அந்த போல்ட்னஸ் தான் சீமானை எழும்பி சீமான் பெரிய அளவுக்கு உயர்வை கொடுத்து 8% வாக்கு கொண்டு போச்சு. குபேந்திரன் சொன்னது தப்பாச்சு, இவர் சுமன் ஸ்ரீராமன் சொன்னது தப்பாச்சு, எல்லாரும் சொன்னதும் தப்பாச்சு, நான் சொன்னது கரெக்டாச்சு. இப்பவும் சீமான் நிற்கிறது போல்ட்னஸ்ல தான். எனக்கு அதுல மாறுபட்ட கருத்து இருக்கலாம், ஆனால் அந்த போல்ட்னஸ்ல தான் எடப்பாடி பழனிசாமி போல்டா இல்லை, சி.வி. சண்முகம் மாதிரி போல்டா எடப்பாடி இல்லைன்னு மக்களே உணர்ந்து சீமானுக்கு 2026 சிஎம் கேண்டிடேட்டா நிற்கும் போது பெரிய அளவுக்கு அது பூஸ்டா இருக்கும், பெரிய அளவுக்கு ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்கும். பொறுத்திருந்து பாருங்க. சீப்பை ஒழிச்சா கண்ணை சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நிற்காது, நின்று போகாது. சீமானை பற்றி கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாலோ பொய்யான தப்பான தகவல்களை ஒரு சிலர் பரப்புனாலோ அதனால சீமானுக்கு எந்த பாதிப்பும் வராது. இவங்க பரப்புனது பொய் தகவல். ரவீந்திரன் துரைசாமி சீமானை பற்றி சீமான் தனிச்சு தான் நிற்பாரு, போல்டா நிற்பாரு, அதுல சாதனை படைப்பாருங்கிறதான் சரின்னு மக்கள் உணரும் போது, ஆமாயா விஜய் எல்லாம் குழப்பவாதி, தனிச்சா இல்லையான்னு வேற வழி இல்லாம தனிச்சு விடப்பட்டு பரிதி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவன் சீமான் தான் போல்டான லீடர், தனிச்சு நிற்காங்கிறது மக்களுக்கு தெரியும். கோவை மாநாடு இதை வெளிப்படுத்தும். நான் சீமானை பற்றி சொல்றது எல்லாமே சரியா வரும். இதுலையும் சீமான் கூட்டணி அது இதுன்னு பொய்யா புரட்டா கதைகள் விடுவதெல்லாம் பொய்யன்னு ஆகி சீமான் நிலையான கொள்கையோடு துணிச்சலான கருத்துக்களோடு எடப்பாடி பழனிசாமி நிலையற்ற கொள்கை கொண்ட ஈர்ப்பு சக்தியற்ற பல்ட்டி அடிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை கருத்திலிருந்து மாறி மாறி பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை அவர் ஸ்டாலின்ட்ட கேட்கலாம், நான் யார் கூட சேர்ந்தா எனக்கு நின்று ஸ்டாலின்ட்ட கேட்கலாம். ஆனால் சீமான்கிட்ட நடக்காது. சீமான் உறுதியாக இருக்கிற சீமான் தான் சரியான தலைவர்னு எடப்பாடிக்கு ஓட்டு போட்ட இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏக்கும் எதிராக எடப்பாடிக்கு ஓட்டு போட்ட அந்த ஓட்டர் சீமான் பக்கம் வருவான். சி.வி. சண்முகத்துக்கு மனச்சாட்சிக்கு இது தெரியும். இது 26ல நடக்குன்னு நான் உறுதியாக நம்புறேன். சீமான் வந்து எடப்பாடி பழனிசாமியின் பலகீனத்தில் மீண்டும் ஈரோடு கிழக்கிலும் விக்கிரவாண்டியில் நிற்காத எடப்பாடி பழனிசாமி பெரிதாக பலப்படுத்தி பெரிய அளவுக்கு ஜம்பாவார்.
பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாக விளக்கம் சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Arasial Garudan இணைந்திருங்கள். அரசியல் கருதன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.